வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பவர்கள் உயர்வார்கள், இந்த உலகையும் உயர்த்துவார்கள். நாம் என்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம். தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்னு சொல்லி இந்த வீடியோவில் ஜிவிஎஸ் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுற பீப்புளுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்திங்கன்னா தினமும் இரவு 9 மணிக்கு நீ நேரலை நம்ம மாற்றிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா 2 மணிக்கு நம்மளோட வேலைவாய்ப்பு நேரலை வந்துட்டு இருந்துச்சு. அதை இனி தினமும் 9 மணிக்கு மாற்றிருக்கோம். அதில் வேலை தேடுற நிறுவனங்கள் ஆட்கள் தேவையை அவங்களே சொல்லுவாங்க. இப்போ வேலை தேடுற நபர்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்களோட ஆட்கள் தேவையில் அவங்களே சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு செகண்ட் அந்த வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Sumi apparel data entry female கேட்குறாங்க. கணக்கம்பாளையம். சம்பளம் 5,000லேருந்து 19,000 தருவாங்க. அந்த நிறுவனம் எம்டிஏ பேசுகிறாரு, என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
ஹலோ.
ஹலோ.
சார், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோங்க சார்.
ஆ, சொல்லுங்கள்.
டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்டிருக்கீங்களாங்க சார்? அவங்களுடைய ஒர்க் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னங்க சார்?
சாஃப்ட்வேர் ஒர்க் கிடையாதுங்க, சிஸ்டம் ஒர்க் நிறைய இருக்குது அந்த.
ஓ.
இப்போ பார்த்தீங்களா என்ன மாதிரியான வேலை இருக்குது அப்படின்னு அந்த நிறுவன எம்டிஏ சொல்லுவாங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கடந்த 15 வருஷமாக திருப்பூரில் ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் அவங்களோட ஆட்கள் தேவையை மிக தெளிவாக என்ன மாதிரியான ஆட்கள் தேவை இருக்குது, என்ன மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும், அதுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேணும், என்ன மாதிரி வயசில் இருக்கிறவங்க வேணும், என்ன டைமிங்கில் ஒர்க் பண்ணணும், ஆஃபீஸ் டைமிங் என்ன, இந்த மாதிரி எல்லா தகவலையும் ஜிவிஎஸில் சொல்லி பதிவு பண்ணி அவங்க ஆட்கள் தேவையை எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னைக்கு இன்டர்வியூ வரணும், யாரை கான்டாக்ட் பண்ணணும், இந்த மாதிரி அத்தனை தகவலையும் ஜிவிஎஸ் வந்து வெரிஃபைடாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதை எப்படி கொடுக்குறாங்க? முற்றிலும் இலவசமாக கடந்த 15 வருஷமாக. இப்போ 2 வருஷமாக தமிழ்நாடு முழுவதும் இதை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் 300 நிறுவனங்கள் அவங்களோட ஆட்கள் தேவையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இது எல்லாம் தொகுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, வேலை இல்லாமல் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது, உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை நம்ம இலவசமாகவே கொடுத்துட்ருக்கோம். இப்போ 100% இலவசமாகவும் தேடிக்கலாம். ப்ரீமியம் ஜாப்ஸும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். வெறும் 200 தான் வரும். உங்களோட வேலை வாய்ப்பு இப்போ அவைலபிள் இல்லை அப்படின்னா அவைலபிள் இருக்கிற வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு உங்களுக்காக உருவாக்கப்படும். அதுக்கும் டீம் இருக்காங்க. நிறுவனங்களுக்கு கேட்பாங்க, இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸில் இருக்காருங்க, உங்கள் நிறுவனத்துக்கு தேவைப்படுதா அப்படி கேட்கறதுக்கு ஒரு டீம் உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த சார்ஜ் ரொம்ப மிக குறைந்த கட்டணம் தான், வெறும் 200 ரூபா தான்.
அடுத்து ஃப்ரீயாக தேடுறதுல நம்ம மொபைல் ஆப்பும் கொடுத்துருக்கோம். அதாவது ஃப்ரீயாக தேடுறவங்களுக்கு தான் 100% நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அந்த வாங்கின கம்பெனிக்கு உடனே பேசிவிட்டு அவங்க எப்போ வர சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, உங்களை அவங்க செலக்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களா வேண்டான்னு சொல்கிறாங்களா, இந்த தகவலை சொன்னீங்கன்னா போதும். ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உடனே உங்களை செலக்ட் பண்ணுறேன்னு சொன்னால் எப்போ நீங்கள் போகணும், எப்போ ஜாயின் பண்ணணும்னு கேட்டு சொல்லிடுவாங்க. இல்லை அவங்க உங்களை வேண்டான்னு சொல்கிறாங்களா, கவலையே இல்லை, அடுத்த கம்பெனி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. அடுத்தடுத்து ஹெல்ப்பர்னு எடுத்தால் இன்னைக்கு டேட்டுக்கு 68 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து பாருங்கள், மிக முக்கியமான விஷயம் இதுதான். ஜிவிஎஸ் வந்து சும்மா ஒரு யூடியூப்பில் மட்டும் போடுறவங்க கிடையாது. ப்ரமோஷனில் நல்ல ஆக்டிவாக இருப்பாங்க. திருப்பூர் ஃபுல்லாக ஆட்டோ போய்கிட்டு இருக்குது, விளம்பரங்கள் போயிட்டு இருக்குது, மொபைல் ஆப் இருக்குது. ஜிவிஎஸோட மொபைல் ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்களே டவுன்லோடு பண்ணி வேலை வாய்ப்பில் தெளிவாக பார்த்துக்கலாம், இலவசமாகவே பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வேலை வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரும், அடுத்த வாரத்தில் எந்த மாதிரியான வேலை வாய்ப்பு வரும், எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் நம்ம சொல்லிடுறோம். பார்த்தீங்களா, ஆட்டோ ப்ரமோஷன் இருக்குது, வெப்சைட் இருக்குது, www.gvsjobs.ind.in, Play Store, Google Play ஸ்டோரில் ஆப் இருக்குது, நம்ம யூடியூப் சேனல் இருக்குது, லைவ் வருது தினமும் நைட்டு 9 மணிக்கு. ஜிவிஎஸோட லைவுக்கு நீங்களே பேசலாம். கால் சென்டர் இருக்குது, கால் பண்ணி உங்கள் வேலை வாய்ப்பை கேட்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கொடுக்குற நிறுவனங்கள்லாம் போர்ட்டல்லலாம், ஜாப் போர்ட்டல்லலாம் அந்த கம்பெனியோட நம்பரை அப்படியே போட்டிருப்பாங்க. பட் ஜிவிஎஸ் அப்படி போட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த டைமுக்கு கூப்பிடணும், எந்த டைமுக்கு இன்டர்வியூ போகணும், எதுக்காக அப்படின்னா நீங்கள் அந்த நிறுவனத்தில் சேரணும் அப்படிங்கிறது தான். எந்த கட்டணமும் கிடையாது, 100% இலவசம்தான். இல்லை நீங்கள் கொஞ்சம் சேலரி எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறீங்க, உங்கள் ஏரியாவிலே எதிர்பார்க்குறீங்க, அப்போ உங்களுக்காக ஸ்பெஷல் ப்ரீமியம் சர்வீஸும் இருக்குது. வெறும் 200 ரூபா தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறுபடியும் சொல்கிறோம், உழைக்கிறவங்களுக்காக உழைக்கிற ஒரே நிறுவனம் GVS Jobs தான். 15 வருஷமாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்காக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.